நம்ம குண்டாறு அணையா இது? செம்மண் நிறத்துல வெள்ளக்காடா காட்சியளிக்கிற குண்டாறு அணைய பாருங்க. இன்னைக்கு டிசம்பர் 14 சனிக்கிழமை. தென்காசி மாவட்டத்துல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கிற நிலையில கடந்த 2 நாளா மாவட்டம் முழுக்க அதி கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலையும் பலத்த மழை பெஞ்சிட்டு வர்றதால அணைகளோட நீர்மட்டம் வேகமா கூடிட்டு வருது. அந்த வகையில செங்கோட்டைக்கு அடுத்து கண்ணுப்பள்ளி மெட்டுல இருக்கிற குண்டாறு அணை இப்போ முழு கொள்ளளவை எட்டி தண்ணி மறுகால் பாய்ஞ்சிட்டு இருக்கு. அணையோட நீர்பிடிப்பு பகுதியிலிருந்து காட்டாற்று வெள்ளம் சீறி பாய்ஞ்சு வர்றதால அணை முழுவதுமே செம்மண் நிறத்துல வெள்ளக்காடா காட்சியளிக்குது. 36 அடி கொள்ளளவு கொண்ட குண்டாறு அணையிலிருந்து 325 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருது. அணையிலிருந்து வெளியேற வெள்ளமும் செம்மண் நிறத்துல பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்கு. இங்க மட்டும் இல்ல, சிற்றாறு, ராமநதி, கடனா நதி, கருப்பா நதி ஆறுகள்லையும் வெள்ளம் கரை புரண்டு ஓடிட்டு இருக்கு. தென்காசி மாவட்டத்துல உள்ள அணைகள்ல குண்டாறு அணை தான் ரொம்ப சின்ன அணை. மழைக்கால